மகா கும்பமேளா என்பது இந்து சமயத்தின் மிக முக்கியமான புனித நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக், பிரயாக்ராஜ் ஆகிய நான்கு புனித நகரங்களில் சுழற்சி முறையில் நடைபெறுகிறது. 2025ஆம் ஆண்டில் இந்த மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 26 வரை நடைபெற உள்ளது. பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை மற்றும் புராண சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் அமைந்துள்ளது. இந்த புனித இடத்தில் புனித நீராடுவது பாவங்களை நீக்கி ஆன்மீக விடுதலையை மோட்சம் அடைய உதவும் என்று நம்பப்படுகிறது. மகா கும்பமேளாவின் முக்கிய நிகழ்வுகளில் பௌஷ் பூர்ணிமா ஜனவரி 13, மகர சங்கராந்தி ஜனவரி 14, மௌனி அமாவாசை ஜனவரி 29, வசந்த் பஞ்சமி பிப்ரவரி 3, மகா பௌர்ணமி பிப்ரவரி 12 மற்றும் மகா சிவராத்திரி பிப்ரவரி 21, 26 ஆகிய தினங்களில் நடைபெறும் புனித நீராடல்கள் அடங்கும். இந்த நிகழ்வின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள், துறவிகள் மற்றும் யோகிகள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதுடன் ஆன்மீக சொற்பொழிவுகள், கீர்த்தனைகள் மற்றும் சத்சங்கங்களில் கலந்து கொள்கிறார்கள். பிரயாக்ராஜ் நகரின் பல பண்டைய கோயில்கள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் இந்த மேளாவின் சிறப்பை மேலும் உயர்த்துகின்றன. மகா கும்பமேளா ஆன்மீகத் தூய்மை, சுய அறிவு மற்றும் சமூக ஒற்றுமைக்கான ஒரு முக்கிய நிகழ்வாகும். இது இந்தியாவின் வளமான ஆன்மீக பாரம்பரியத்தின் பிரதிபலிப்பாகும்.